ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to J S kitchen. நம்ம ஜேஎஸ் கிச்சன் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது செங்கீரை துவரம்பருப்பு வச்சு எப்படி ஒரு கடையல் மாதிரி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். துவரம்பருப்பு, தக்காளி, மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் வந்து ஒரு கட்டு துவரம் ஒரு கட்டு செங்கீரைக்கு ஒரு கப் துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் மூணு பல் பூண்டு தட்டி போட்டிருக்கேன். இதில் வந்து உப்பு சேர்க்க வேணாம். நீங்கள் வந்து விளக்கெண்ணெய் வேணால் சேர்த்துனீங்கன்னா நல்லா பூ போல் வெந்துடும். மூணு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நம்மளுக்கு பருப்பு ரெடி ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் நம்ம வந்து செங்கீரையை க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். அதை நல்லா கழுவி எடுத்துக்கலாம். செங்கீரையை நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் அரை கப், தக்காளி ஒன்று, பச்சை மிளகாய், வரமிளகாய் காரத்துக்கு தகுந்த மாதிரி நான் வந்து மூணு பச்சை மிளகாய் ரெண்டு வரமிளகாய் எடுத்திருக்கேன். மண் சட்டியில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு, சீரகம், கடலப்பருப்பு போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த சின்ன வெங்காயம், பூண்டு, தக்காளி, பச்சை மிளகாய், வரமிளகாய் எல்லாம் சேர்த்து நல்லா வதங்க விட்டுறலாம். மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை, அதுக்கப்புறம் நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற செங்கீரையை போட்டுக்கலாம். செங்கீரையை போட்டு இதில் வந்து நல்லா வதங்க விடலாம். தேவையான அளவு உப்பும் நம்ம சேர்த்துக்கலாம். இதில் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம போட்டிருந்த குவான்டிட்டி விட நல்லாவே சுருங்கி வந்துருச்சு. இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள் போட்டிருக்கேன். வேறு எந்த ஒரு ஸ்பைசஸும் நம்ம ஆட் பண்ண போகிறதில்ல. சாம்பார் தூள் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு பெருங்காய பொடி தேவைப்படுதுன்னா நீங்கள் பெருங்காய பொடி போட்டுக்கோங்க, அதுவும் நல்லாயிருக்கும். இந்த டைமில் வந்து நான் ஒரு ஆறு பல் பூண்டு வந்து நல்லா வந்து தட்டி போட்டிருக்கேன். இப்போது நல்லா அதெல்லாம் ஒன்று கலந்ததுக்கப்புறம் நம்ம வேக வச்சுருந்த பருப்பு, தக்காளி, அதுக்கப்புறம் பூண்டு போட்டிருந்தோம் இல்லைங்களா, அது எல்லாமே போட்டு நல்லா கொதி வர விட்டுறலாம். இது வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சுருந்து நல்லா கொதி வரட்டும். இப்போ நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இந்த டைமில் நீங்கள் உப்பு காரெல்லாம் நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து தண்ணி மாதிரி இருக்கும், அதை கொஞ்சம் இருத்து வச்சுட்டு கடைஞ்சி எடுத்துக்கலாம். இல்லைன்னா ரொம்ப தெறிக்கும், நல்லா கடைபடாது. அதனால் நம்ம நல்லா கடைஞ்சி எடுத்துக்கலாம். கடையும் போது பருப்பும் கீரையும் ஒன்று சேர்ந்து டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். பூண்டு, பச்சை மிளகாய் எல்லாமே வந்து நம்மளுக்கு ஒன்று சேர்ந்து அதோடய ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இன்கேஸ் உங்களுக்கு கடைய முடியல அப்படின்னா நீங்கள் மிக்சியில் வந்து பல்ஸ் மோடில் போட்டு எடுத்துக்கோங்க. தேவையான அளவு கடைஞ்சதுக்கப்புறம் நம்ம இருத்து வச்சுருக்க ரசத்தை வந்து இதில் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு சேர்த்துக்கோங்க, ஏன்னா அதுதான் டேஸ்ட்டாக இருக்கும். அது கலந்து உங்களுக்கு தேவையான கன்சிஸ்டன்ஸை வச்சு சூடான சாப்பாட்டில் நெய் போட்டு பரிமாறினா ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.